அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் தமிழகத்தைச் சேர்ந்த வெளிநாடுகளுக்கு போதைப் பொருட்களை கடத்தும் கும்பல் ஒன்று டெல்லியில் வைத்து பிடிபட்டது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 2000 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புடைய 3500 கிலோ போதைப் பொருட்களை ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு கடத்தியது தெரிய வந்தது. இதனையடுத்து இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு மூளையாக செயல்பட்டவர் Jaffer sadiq என்றும், இவர் திமுகவின் அயலக அணி பொறுப்பாளர் என்பதும் சில திரைப்படங்களை தயாரித்துள்ளதோடு மட்டுமின்றி இயக்குனர் அமீருடன் இணைந்து ஹோட்டல் உட்பட சில தொழில்களை செய்து வந்ததாகவும் செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள Jaffer sadiq அளித்துள்ள வாக்குமூலத்தில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு 45 முறை போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு 2000 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதித்திருப்பதாகவும், அந்த பணத்தில் கயல் ஆனந்தின் நடிப்பில் மங்கை என்ற படத்தையும் Ameer இயக்கத்தில் Iraivan miga periyavan என்ற படத்தையும் தயாரித்து வருகிறேன் என்று கூறியுள்ள Jaffer sadiq இயக்குனர் அமீருக்கும் தனக்கும் உள்ள தொடர்புகள் குறித்தும் விவரித்துள்ளார். இதனால் Ameer எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்று கூறப்பட்டது. தற்போது போதைப்பொருள் கடத்தல் குறித்து Jaffer sadiq அளித்துள்ள வாக்குமூலத்தின் அடிப்படையில் Ameer, அப்துல் பாசித் புகாரி, சையத் இப்ராஹிம் ஆகியோர் நாளை காலை 10 மணிக்கு டெல்லியில் உள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஜாபர் சாதிக்குடன் தொடர்புடைய மற்ற சினிமா பிரபலங்களும் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனராம். இது மட்டும் போதாது, ஜாபர் சாதிக்கிடமிருந்து நிதி பெற்றுக் கொண்டதோடு வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்து கொண்டவர்களுக்கு போதைப்பொருள் கடத்தலில் உள்ள தொடர்பு பற்றியும் கொஞ்சம் விசாரியுங்கள் ஆபீசர்ஸ்.
மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் சமூக வலைதள ஊடகவியலாளர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். என்னுடைய Iraivan miga periyavan திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபர் குறித்த என்னுடைய நிலைப்பாட்டை நான் தெள்ளத் தெளிவாக விளக்கிய பிறகும் சில என் மீது பேரன்பு கொண்ட ஊடகவியலாளர்களும் நண்பர்களும் தொடர்ச்சியாக சமூக வலைதள பக்கங்களிலும் ஊடகங்களிலும் குற்றச்செயலோடு என்னை தொடர்புபடுத்தி வீடியோக்கள் வெளியிடுவதை பார்க்க முடிகிறது. அவர்கள் அனைவருக்கும் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடிப்படையாகவே மது, விபச்சாரம், வட்டி இது போன்ற விஷயங்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்ட மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவன் நான். அப்படி இருக்கையில் இது போன்ற ஒரு குற்றச்செயலில் என்னை நீங்கள் தொடர்புபடுத்தி பேசுவது என்பது எனது பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த முடியுமே தவிர, என்னுடைய குடும்பத்தினருக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்த முடியுமே தவிர வேறு எந்த பயனையும் நீங்கள் அடைந்து விட முடியாது.
நீங்கள் சொல்கின்ற அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் விசாரிப்பதற்கு காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், இன்னும் பல்வேறு துறையினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுது என்னை அழைத்தாலும் விசாரணைக்கு தயாராகவே இருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சோதனையான காலகட்டத்தில் என் மீது அன்பு கொண்டு, என் மீது நம்பிக்கை கொண்டு எனக்கு ஆதரவளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இறைவன் மிகப்பெரியவர். நன்றி.